ரிங் ரிங் படம் பார்த்துட்டு வரேன். படம் பார்த்தீங்கன்னா அந்த லவ் டுடே படத்தை வந்து அப்படியே ரீக்ரியேட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. படம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபுமே ரொம்ப ஹெவி லேகாக இருக்குது, செகண்ட் ஹாஃபுமே லேகாக இருக்குது.
லவ் டுடே அதை பார்த்துட்டு ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்லாம் உள்ளே போனேன் ரிங் ரிங். ஆனால் அந்த அளவுக்கு இருக்கும்னு நானும் சொல்லணும்னு தான் ஆசைப்பட்றேன். ஆனால் அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா அது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி எனக்குள்ள ஃபீலாக இருந்தது. ஏன்னா ஆல்ரெடி லவ் டுடேல இதே கான்செப்ட் தான் பார்த்துருக்கோம், ரசிச்சிருக்கோம். அதை விட கொஞ்சம் அதிகமாக வேணும்னு தானே எதிர்பார்ப்போம். அது கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தோணுச்சு. ஆனால் காமெடி ஓரியன்டாக படம் நல்லா இருந்தது. உண்மையிலே டேனியல் அவரோட காமெடி ரொம்ப நல்லா இருந்தது. அங்கங்கே சில விஷயங்கள்லாம் பார்க்கும்போது I feel seriously feel சூப்பராக இருந்தது. ஒன் டைம் வாட்சபிள் நான் என்னை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா.
படம் ரிங் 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 ரிங்கை பற்றி சொல்லணும்னா நம்ம வந்து லவ் டுடே பற்றி சொல்லி ஆகணும். லவ் டுடே பார்த்தீங்கன்னா கப்பலுக்குள்ளே ஒரு ஃபோனை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு என்னென்ன பிரச்சனை நடக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் கூட தாங்காது. அவ்வளோ சூப்பராக பண்ணியிருப்பாங்க. அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் என்னென்ன மேட்டருங்கிறத அழகாக காமெடி ப்ளஸ் சென்டிமெண்ட் ப்ளஸ் எமோஷனில் ரொம்ப அருமையாக சொல்லியிருப்பாப்புல. இந்த படம் பார்த்தீங்கன்னா கப்பலுக்குள்ளே ஒரு ஃபோனை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி பார்க்கலாங்கிற மாதிரி ஒரு சின்ன ட்ராமா பண்ணுறாங்க. ஒரு ஒரு மணி நேரமாவது என்னென்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அது பார்த்தீங்கன்னா பல விபரீதத்தில் முடியுது. ஒட்டுமொத்தமாக ஆக்டிங்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க. ஸ்க்ரீன் பிளேயில் கொஞ்சம் லேக் இருந்ததுனால படம் வந்து பெருசாக பேசப்படலன்னு தான் நான் சொல்ல முடியும். ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் லேகாக இருக்குது. செகண்ட் ஹாஃப் வந்து ஓரளவு உட்காந்து பார்க்குற மாதிரி இருக்குது. எந்த காமெடி ஒர்க் அவுட் ஆகல. மியூசிக் வந்து நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. நடித்தவங்க எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. படம் வந்து ஒன் டைம் வாட்சபிள்.
படத்தில் சீக்ரெட், ஒவ்வொரு ஒருத்தருடைய லைஃப்லேயும் ஒரு ஒரு சீக்ரெட் இருக்கும். பட் அது நல்லதுக்காகனா தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜ் இருக்குது. ஸோ அந்த விதத்தில் நல்லா இருக்கு.
ஃபஸ்ட்டு பத்து நிமிஷம் தான் கொஞ்சம் போர் அடிக்குது. போக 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 நல்லா இருக்கு ப்ரோ எல்லாமே. லவ் டுடே நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ பார்ட் டூவில் எதிர்பார்க்கலாம். அந்த படம் நல்லா இருக்கு எல்லாமே. அதே அதுக்கேற்ற மாதிரி காமெடி உள்ள சஸ்பென்ஸ் எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாருமே நல்லா இருக்கு படம்.
படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டரைசேஷன், அந்த ஒரு மூணு பசங்களோட கேரக்டரைசேஷன் ஓப்பனிங்கில் காமிக்கிறாங்க. ஒவ்வொருத்தரோட கேரக்டரைசேஷனும் ரொம்ப சிமிலராக இருக்குது. ஏன்னா அது ஒரு வித்தியாசமாக காமிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கொஞ்சமாவது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ மூணுமே ரொம்ப சிமிலராக வச்சுருக்காங்க.
என் அதை தான் சொன்னேனே, இதில் வந்து இப்போ ஆக்டிங் ரிலேட்டடாக நம்ம பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காமெடி ஓரியன்டாக அவங்க பண்ண எல்லா விஷயமுமே சூப்பராக இருந்தது. கதை ஓரியன்டாக இன்னும் அதிகமாக பில்ட் பண்ணியிருக்கலாமோன்னு தோணுச்சு. ஏன் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி லவ் டுடேல வந்துட்டு இந்த ஃபோன் கான்செப்டில் ஏகப்பட்டது பார்த்துட்டோம். அப்படி இருக்கும்போது இது லைவ்ல கண்ணு முன்னாடி ஒரு ஃபோன் கால் வந்து இது பண்ணும்போது அதுக்கான எஃபெக்டிவ் நம்ம எந்த அளவுக்கு யோசிப்போம். ஒரு பொண்ணு வந்து ஆல்ரெடி கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இன்னொரு பொண்ணு கூட பேசிக்கிட்டு இருக்க விஷயங்களே ஒய்ஃபுக்கு தெரியணுங்கும் போது அது எந்த அளவுக்கு யோசிப்போம். அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது. மற்றபடி காமெடி ஓரியன்டாக உண்மையிலே எல்லாருமே நல்ல ஒரு ஆக்டிங் ஆக்டிங் ரிலேட்டடாக நம்ம எந்த குறையுமே சொல்ல முடியாது. அவ்வளோ சூப்பராக இருந்தது. கதை ஓரியன்டாக இன்னும் கொஞ்சம் அதிகமாக பண்ணியிருக்கலாமோ, நிறைய இடத்துல மைனஸ் தெரிஞ்ச மாதிரி இருந்தது. கிளைமேக்ஸ் ரொம்ப சீக்கிரமாக முடிச்ச மாதிரி இருந்தது.
விவேக் பிரசன்னா ரொம்ப நல்லாவே நடிச்சிருக்காரு. அவங்க ஒய்ஃப் ஆடுறவங்களும் நல்லா நடிச்சிருக்காங்க. அடுத்து சஹானான்னு ஒரு பொண்ணு நடிச்சிருக்காங்க. அர்ஜுனன் வந்து ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணிருக்காங்க. அவருடைய கேரக்டரை நல்லா ஸ்ட்ராங்காக பண்ணியிருக்காங்க. இன்னும் ஸ்ட்ராங்காக எழுதிருக்கலாம் போல இருக்குது. ஆனால் ஆக்டிங் வைஸ் எல்லாருமே நல்லா நடிச்சாங்க. மொத்தமாகவே படத்தை ஒரு பத்து பன்னெண்டு கேரக்டர் தான், அதை வச்சுட்டு அதுக்குள்ளே உள்ள ப்ளே பண்ணியிருக்காங்க. என்ன சொல்ல வராங்கன்னு கேட்டேன்னா, வாழ்க்கையில் எல்லாருக்குமே சீக்ரெட் இருக்கும். அடுத்தவங்க சந்தோஷத்துக்காண்டி அந்த சீக்ரெட்டை மறைக்கிறது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல எண்டிங் கொடுத்துருக்காங்க. படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடவை பார்க்கலாம், அவ்வளோதான். பட் லேக் இருக்குது, பொறுமையாக உட்காந்து பார்த்தோம்னா பார்க்கலாம்.
த்ரில் இல்லை, செகண்ட் ஹாஃப்ல த்ரில் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் ஃபுல்லாக காமெடி தான். நல்லாவே இருந்தது, நல்லா என்ஜாய் பண்ணேன்.
அதான் ப்ரோ, நார்மலாக எல்லாமே ரொம்ப ஓவர் ஆக்டிங்ல ரொம்ப கம்மியாக கரெக்டாக பண்ணியிருக்காங்க, ஆவரேஜாக பண்ணியிருக்காங்க. என்னென்ன படம் நம்ம பார்த்துருக்கோமோ அதை எக்ஸ்பெக்ட் பண்ணி எல்லாமே இருக்குது எல்லாமே அதில்.
அதுக்கப்புறம் ஒரு பார்ட்டியில் வந்து எல்லாருமே ஒய்ஃபோட உட்காந்துருக்காங்க. அந்த இடத்துல இருந்து அந்த ஃபோன் மேட்ரை, லவ் டுடே ஃபோன் மேட்ரை வச்சுருக்காங்க. ஸோ அந்த இடமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வர ஃபோன் கால்ஸ் அட்டன் பண்ணுற அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பெருசாக இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை.
சாங் எனக்கு அந்த அளவுக்கு கனெக்டே ஆகலை ப்ரோ. ஏன் அப்படின்னா முதல்ல நம்ம கதை வந்து ரொம்ப ஆழமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம ந- நிறையா விஷயங்களை நோட் பண்ணுவோம். கதையை அந்த அளவுக்கு ஃபீல் கொடுக்கலங்கும் போது நிறைய இடத்துல நம்ம யோசிக்க மாட்டோம்ல. எனக்கு உண்மையாக சொன்னால் அந்த படத்தில் வந்து காமெடி ஓரியன்டாக ஓகே நல்லா இருந்தது. ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம், ஒன் டைம் வாட்ச் பண்ணலாம்.
அதெல்லாம் எந்த ட்விஸ்ட்டும் கிடையாது. நீங்கள் அதெல்லாம் எதிர்பார்த்து வராதீங்க. ஓகே படம், அவ்வளோதான்.
ஓகே, படத்தில் சாங்ஸ் ஒன்று தான் இருக்குது அப்படிங்கிறது.
சாங்ஸ் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அது சுமாரான சாங்ஸ் தான்.
ஐயோ ரொம்ப கஷ்டம். ஏன்னா இந்த இப்போ இருக்கிற லைஃப்பில் மொபைல் இல்லாமல் யாருமே கிடையாது. ஸோ மொபைலில் சீக்ரெட் இல்லாமல் பெரும்பாலும் யாரும் கிடையாது. ஸோ அப்படி அப்படிப்பட்ட சீக்ரெட்ஸ் எல்லாம் வெளியில் வரும்போது ஒவ்வொருத்தருக்கும் அந்த பயம் இருக்க தான் செய்யும்.
இல்லை, பத்து நிமிஷம் தான் அப்படி இருக்குது. போக போக அது போக போக கொஞ்சம் எல்லாம் அந்த ஒரு ஒரு ரூமில் வரும்போது ஒரு ஆறு ஆறு பேர் கூடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக இது த்ரில்லாம் பண்ணியிருக்காங்க, காமெடியாக பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு படம்.
ஒன்று நம்ம வந்து ஏற்கனவே பார்த்த ஒரு மேட்டர் தான் திரும்ப இங்க வைக்கிறாங்க. ஸோ அதில் நம்மளுக்கு புதுமை இல்லை. சீன்ஸாவது புதுமையாக வைக்கிறாங்கன்னா அதுவும் இல்லை. ஸோ படத்தில் வந்து ரொம்ப பெரிய ஒரு ஏமாற்றமாக தான் இருக்குது. கதை தெருக்கதே படம் சரியில்லை. ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரியில்லை, செகண்ட் ஹாஃப்லேயும் வந்து ஹெவி லேக்காக இருக்குது. படம் ஒரு பெரிய ஒரு ஏமாற்றம். டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு ஆவரேஜாக தான் இருக்குது. கேமரா கிளாரிட்டிலாம் கொஞ்சம் ஆவரேஜ் தான். மியூசிக் மற்றபடி டெக்னிக்கல் சைடும் வந்து கொஞ்சம் ஆவரேஜ் தான். ரொம்ப ஒரு பக்கா ப்ரொஃபஷனலான படம் பார்த்த மாதிரி இல்லை. ரொம்ப பெரிய ஏமாற்றம் வந்து படத்தோட ஸ்டோரி அண்ட் ஸ்க்ரீனில் தான்.
இல்லை, தப்புன்னு சொல்ல வரல. அதான் பொண்டாட்டி ரொம்ப டார்ச்சர் பண்ணுறா, அப்போ நான் கேன்னு சொல்லிட்டு நான் ஒதுங்கிக்கிறேங்கிற மாதிரி ஒரு மேட்டர் தான் சொல்லியிருக்காங்க.
ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ்லாம் அப்படி சொன்னோன்னே ஒரு மாதிரி கேவலமாக பார்க்குறாங்க.
ஆமாம், அதெல்லாம் ஒன்றும் கேவலமாக இல்லை. அந்த இடத்துல நம்மளுக்கு வந்து ஏன்டா இப்படி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஒத்துக்கிறதுல தப்பு கிடையாது. யாருமே யார் எல்லாருக்கும் ஒரு பர்சனல் இருக்கும் இல்லையா? பர்சனலை ஒத்துக்கிறது தப்பு இல்லை. பட் அடுத்தவங்க சந்தோஷத்துக்காண்டி நம்ம வந்து ஒரு ரகசியத்தை மறைக்கிறதுல தப்பே இல்லைன்னு சொல்கிறது தான் பெரிய விஷயமா இருக்குது.
கதை மாறும்போது அது ட்விஸ்ட்டு தான். ஒன்று ஒன்றும் ட்விஸ்ட்டு தான். யார் எங்கே யாரோட சீக்ரெட் எப்போ ரிலீஸ் ஆகும், அதில் யார் சம்மந்தப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நல்ல ட்விஸ்ட்டாக இருந்தது. நல்லா இருந்தது.
புரியல, ரொமான்ஸாக ஒன்றும் இல்லை இதில் கிடையாது. ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் நாலு நாலு பேர் இருந்தால் எப்படி இருக்கும், அவங்க ரகசியங்களால் வெளிப்பட எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் கான்செப்ட் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கும் பண்ணியிருக்காங்க, பரவாயில்ல, நல்லா இருக்கு.
ஓகே, இந்த படம் வந்து கேங்கிற விஷயத்த தப்புன்னு சொல்கிற மாதிரி காட்டுறாங்க.
இல்லை இவர் இப்போலாம் காமன் ஆயிடுச்சு கேன்றது எல்லாமே. அது என்னமோ சொல்லியிருக்காங்க, அது என்ன அதனால தான் ஒரு ஒருத்தர் விரும்புகிறது தானே எல்லாமே. அது நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அவங்க அவங்க விருப்பப்படுற செக்ஸ் எல்லாமே அது எல்லாமே நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
ஓ ஓவரால் மூவி
அப்புறம் நல்லா இருக்குது, ஆவரேஜ் நல்லா இருக்குது. பத்துக்கு ஒரு ஆறு போல் நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
படத்தில் வந்து ஒரு நாட்டே நல்ல ப்ளஸ்ஸு தான். அதை வந்து சரியாக டெவலப் பண்ணி சொல்லியிருந்தாங்கன்னா இன்னும் வேறு லெவலில் போயிருக்கும். அதுதான்.
ஆமாம், அது நல்லா இருந்தது ஆக்சுவலாக. அது கிட்டத்தட்ட நம்ம அதுதானே நம்மளை ஒரு படத்தை ஃபுல்லாக எங்கேஜிங்காக வச்சுக்கிட்டு இருந்தது. கடைசியில் மட்டும் ஒரே ஒரு சின்ன சாங் இருந்தது. மற்றபடி நல்லா எங்கேஜிங்காக போயிடுச்சு படம்.
ஆமாம், சாங்ஸ் அந்தளவுக்கு இல்லை, அதான் ஒரு சோகமான சாங்ஸாக வச்சுருக்காங்க. அந்த படத்துக்கு தேவை கிடையாது அந்த சாங்ஸும். அதுதான் சரிங்க.
ஓகே, இந்த மாதிரி உங்களுக்கு நடந்த எப்போ மொபைலை முன்னாடி வச்சுட்டே உட்காரணும்.
அது உண்மைதான். அதான் சொல்கிறேன், எல்லா ஃபேமிலியும் நடக்கிற விஷயம் தான் இது. ஒரு ஃபோனை வச்சு தான் எல்லாமே மூவிங் எல்லாம் போயிட்டு இருக்கு. இப்போலாம் ஒருத்தர் பர்சன் வந்து மனசில் இப்போ எல்லாம் ஃபோனில் தானே இருக்குது எல்லாமே. அதான் இதில் காட்டிருக்காங்க. ஏன் இப்போ நானே இருக்கேன், ஒய்ஃப் ஃபோன் ஊற்றுறேன், என்ன நடக்கும்? இதுதான் நடக்கும். யார் என்ன பண்ணுறது போனது நேச்சுரலாக காட்டிருக்காங்க, நல்லா இருக்கும்.
அவரு ரொம்ப நல்லாவே நடிச்சிருந்தார் பிரதர். அவர் தான் கிட்டத்தட்ட படம் ஃபுல்லாகவே அவருடைய ஆக்டிங் பிரமாதமாக இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆப்வியஸ்லி அப்படி சொல்லும்போது செகண்ட் ஹாஃப் தான். செகண்ட் ஹாஃபில் நிறைய த்ரில் எஃபெக்ட்ஸ் இருந்ததுனால அது செகண்ட் ஹாஃப் தான் ரொம்ப எங்கேஜிங்காக இருந்தது. அதனால் அதுதான்.
ஓவரால் பார்க்கலாம்.
ஆமாம், கண்டிப்பாக பார்க்கலாம்.